சிவபெருமான் ஒருத்தருக்கும் ஒரு பேர் கொடுக்குறார். நம்பெருமான், தம்பிரான், நாவுக்கரசு, மாணிக்க வாசகா, இதெல்லாம் சிவபெருமானால் அளிக்கப்பட்டது. இன்னையிலேருந்து உன்னை நாவுக்கரசுன்னு எல்லாம் இந்த உலகம் கூப்பிடட்டும். மாணிக்க வாசகம், மணிவாசகர், அவருக்கு வந்து இயற்பெயர் மாணிக்க வாசகர் கிடையாது. நீ அவ்வளவு மணிமணியாக பாடல்களை பாடியதுனால மாணிக்க வாசகன் காரண பேர். அந்த மாதிரி திருமூலருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு, தவப்பெருமாள். தவம் செய்தாதான் திருமூலரை போல ஒரு பிறவி இந்த பூமியில நமக்கு கிடைக்கும். அவர் சொல்றார், சிவபெருமான் என்று நான் அழைத்து ஏத்த தவப்பெருமான் என்று தான் வந்து நின்றான். அப்ப என்ன தெரியுது? அவன் வந்து எனக்கு அந்த பெயரை கொடுத்தான். தவப்பெருமான் என்று என்னை அன்போடு அழைத்தவன் சிவபெருமான் என்று ரொம்ப அருமையாக சுட்டுகின்றார். பன்னெண்டு திருமுறைகளில் வேதம் மாதிரி எது என்றால் திருமந்திரம். தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்திற்கு திருமந்திரம்னு ஒரு கூற்று இருக்கு. அவ்வளவு உயர்ந்த நூல் இந்த திருமந்திரம். ஒரு பாடல் கூறுகிறது, மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ், மூலன் உரை செய்த முன்னூறு மந்திரம், மூலன் உரை செய்த முப்பது உபதேசம், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே. அப்போ என்ன தெரியுதுன்னா, மூவாயிரம் பாடல் தனி, முந்நூறு தனி, முப்பது மந்திரம், முப்பது உபதேசம், மூணும் சேர்த்து ஒரு பாட்டில் பதிவு பதிவு செய்கின்ற பொழுது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, மூவாயிரம் பாடல்கள் எழுதியிருக்கின்றார், அவற்றில் முன்னூறு மந்திரங்கள், முப்பது உபதேசங்கள் என்று மூன்று நூல்கள் அந்த காலத்தில் செய்யப்பட்டதாக. எண்ணிக்கையில் மூன்றாக இருந்தால் கூட பொருளால் ஒன்று என்று ஒரு ஆய்வு கருத்தும் கூறப்படுகிறது.